வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் சர்வதேச போட்டி ஒன்று இடம்பெற்றது. பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல மீண்டும் பாகிஸ்தான் அணிக்குள் வந்த ஹசன் அலி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 5 விக்கெட் பிரதியும் எடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றது. இந்த போட்டியிலே அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக பாகிஸ்தான் அணியும் புதிய தலைமை, அதே போன்று பங்களாதேஷ் அணியும் புதிய தலைவரோடு தான் களமிறங்கியிருந்தார்கள். குறிப்பாக ஏற்கனவே பழைய தலைவர்கள் தான். குறிப்பாக பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரை லிட்டில் தாஸ் பழைய தலைவர், அதே போன்று சல்மான் அலி அக்கா அவர் புதிய தலைவராகத்தான் இருக்கின்றார். அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினர். இந்த பாகிஸ்தான் குழாத்தை பொறுத்தவரையிலே இந்த பாகிஸ்தான் குழாத்திலே மிக முக்கியமான வீரராக முகமது ரிஸ்வான், அதே போன்று பாபர் அசாம் போன்றவர்கள் இல்லை. ஷாஹீன் ஷா அஃப்ரிடி கூட இந்த அணியிலே இல்லாத ஒரு அணியாகத்தான் இருந்தது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 201 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணி சார்பாக ஃபக்கர் ஜமான் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சைம் அயூப் உபாதையிலிருந்து மீண்டு வந்த சைம் அயூப் 0 ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று முகமது ரிஸ்வான் 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 18 பந்துகளுக்கு சல்மான் அக்ஹா 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 34 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 164.1 இருந்தது. அதே போன்று ஹசன் நவாஸ் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 22 பந்துகளுக்கு வேகமாக அடித்து ஆடியிருந்தார். குறிப்பாக இவர் PSL மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. குறிப்பாக 2 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் மடங்களாக பெற்றிருந்தார். அதே போன்று சதாப் கான் அவரும் வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 ஓட்டத்தினால் அரை சதத்தினை தவறவிட்டிருந்தார். 25 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் மடங்களாக ஹவுஸ் தில்ஷா 5 ஓட்டம், ஃபஹீம் அஷ்ரப் 11 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக 201 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள் பாகிஸ்தான் அணி 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பங்களாதேஷ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மஹதி ஹசன் மிராஸ் 4 ஓவர் பந்து வீசி 36 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதே போன்று சைஃபுல் இஸ்லாம் 3 ஓவர் பந்து வீசி 32 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் 164 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 19.2 பந்து வீச்சு பிரதியிலே பங்களாதேஷ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஹசன் 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 17 பந்துகளுக்கு இமோன் 4 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று அணியுடைய தலைவர் லிட்டில் தாஸ் 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 30 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக இரிடோய் 14, ஜாக்கர் அலி 36, அதே போன்று சமீம் ஹுசைன் 4, ரிசத் ஹுசைன் 4 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே 37 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினர். போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.